மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த அகில சராசரங்களையும் ஆட்சி செய்கிற ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு நாம் கேட்கிற விண்ணப்பங்களுக்கு அவர் நிச்சயமாக ஆகும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசிர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் உம்முடைய மக்களை ஆஸ்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.